Bhakthiyum Paadalum YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் எவ்வித குறையும் இன்றி வாழ்வதற்கு ஓத வேண்டிய தேவாரப் பதிகம். துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் எனத் தொடங்கும் திருஞான சம்பந்தர் தேவாரம். பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கவுளை, தலம் சீர்காழி. இது நமச்சிவாய என்ற மந்திரத்தின் சூக்கும வடிவமான ஐந்தெழுத்து என்று சொல்லி போற்றப்படுகின்ற ஐந்தெழுத்து வடிவமான பதிகம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினோ நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கிடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயர் எனது நச்சின செல்லல் கெட சிவ முத்தி காட்டுவ கொல்லனமந்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாழி ஐந்தகத்து அங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினோ வெம்மை நரகம் விழைந்த போழ்தினோ இம்மை வினை அடர்த்து எய்தும் போழ்தினோ அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே.
வண்டமரோதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டமளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான்முகன் காணுதற்கோணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமண் கழு கையர் பொய்கொலா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்ற வல்லவர் உம்பராவரே.
திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் சிவபெருமானுடைய மந்திரமான நமச்சிவாய என்ற மந்திரத்தின் சூக்கும வடிவத்தில் அமைந்த பதிகம். இந்த பதிகத்தை நாள்தோறும் ஓதி வர எண்ணற்ற பலன்களை தரும் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.